குழு நண்பர்களுக்கு வணக்கம். முப்பது நாலு இருபத்தி நாலு என்னுடைய தோட்டத்தில் தான் இருக்கோம். வயலில் இந்த உரம் வைக்கிறது சம்மந்தமான, எரு அடிக்கிறது சம்மந்தமான ஒரு முக்கியமான பதிவு. நான் எருவே போடக்கூடாது தமிழர் வேளாண்மையில், அல்லது வரப்பில் தான் எரு அடிக்கணும், எருவே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான, எருவுக்கு நான் எதிரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்கள்லாம் சரியாக வேற புரிஞ்சிக்காததுனால கொண்டு வருது. அதாவது வயலில் அடித்தோம்னா, இந்த மாதிரி வயலில் அடிச்சிங்கன்னா அந்த ஆண்டே சரியாக போயிடும். அடுத்த ஆண்டு நம்ம உழுதுருவோம், கொண்டுருவோம். இப்போ தென்னந்தோப்புலேயே அடித்தோம்னா தென்னந்தோப்பு பூரா எரு அடிச்சிருந்தோம்னா உழுதுருவோம், உழுதுட்டு எரு அடிப்பாங்க. அந்த வருஷம் என்ன செய்யும், மழை பெஞ்சால் தான் அந்த எருவை வந்து மரங்கள் எடுக்க முடியும். ஏன்னா ஈரம் இல்லாட்டினா எடுக்க முடியாது. மழை பெய்யும் போது தோட்டம் பூரா அடிச்சிருக்கிற எருவை அதில் களைகளும் முளைச்சி அதுவும் சாப்பிட்ரும். அடுத்தது தோட்டம் காஞ்சதுன்னா அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா அந்த எருவு இருக்குமானா இருக்காது. ஆனால் நாலு மரத்துக்கு அடியில் இடையில லேசாக ஒரு அரை வட்டம் குழி எடுத்து நம்ம சொல்லியிருப்போம் ஏற்கனவே, ஒரு அரை வட்டமாக குழி எடுத்து அதில் அந்த குப்பையை கொட்டி வச்சோம்னா அது வந்து சேதமாகாது, களைகள்லாம் எடுக்க முடியாது. மரங்கள் நாலு மரத்துக்கு நடுவில் நாலு மரத்துக்கு வைக்க வேண்டிய எருவை வைக்கும்போது வைக்கிற வேலை சுலபம். ஒரு ஒரு ஏக்கருக்கு ஐம்பது தென்னை இருந்ததுன்னா டிராக்டரில் கொண்டு போய் அப்படியே ஒரு ஒரு அறுபது தென்னையோ ஐம்பது தென்னையோ இருந்தால் நாலு மரத்துக்கு நடுவில் ஒன்றுன்னா ஒரு பத்து பன்னெண்டு இடத்துல கொட்டிட்டு வந்துடலாம். ரொம்ப சுலபம். ரெண்டாவது எப்போல்லாம் ஓயுதோ அப்போல்லாம் வைக்கலாம். அந்த எரு வந்து சீக்கிரம் வீணாக போகாது, நீண்ட நாளைக்கு எருவாகவே இருக்கும். அரைவட்டமாக குழி எடுத்துருக்கிறதுனால எரு நனைஞ்சதுன்னா சீக்கிரம் காயாது. அப்போ கோடை காலத்தில் கூட அந்த எருவை தோண்டிட்டு அடியில் கையை வச்சு பார்த்தீங்கன்னா ஈரமாக தான் இருக்கும். நிறைய புது வேர்கள், தென்னை வேர்கள் வரும். சரியா? களைக்கும் ப களையும் எடுக்காது. எந்த நாளில் வேணாலும் எருவை எடுத்துக்கும். அந்த மாதிரி வரப்பில் நம்ம நெல் வயல்களில் வரப்போட சரிவில் வச்சோம்னா நீண்ட நாளைக்கு அந்த எருவு இருக்கும். இப்போ இந்த வரப்பில் நான் எரு எரு அடிச்சிருக்கிறத பார்த்துருக்கீங்க. இதில் தான் சேனை, அந்த சேனைக்கிழங்கெல்லாம் போட்டிருந்தோம் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, எட்டு கிலோ பத்து கிலோலாம். ஏன்னா வரப்பே வந்து உரமாயிரும். இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் கூட வைக்கலாம்னு சொல்லியிருக்கோம் பாருங்கள். இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் காஞ்சி போய் செதஞ்சு போயிருக்கிறதெல்லாம் பாருங்கள். சென்ற ஆண்டு அதுக்கு முதல் ஆண்டு வச்சதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மக்கி தானாகவே அழிஞ்சிரும். இதை பாருங்கள், அப்படியே மண் தின்னு இருக்குது பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக. சரியா? அங்கே பாருங்கள், இது மாதிரி அப்படியே எல்லாம் செதஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக பவுட்ரு ஆகி எல்லாம் தானாக அப்படியே மண்ணோட மண்ணாக மக்கி மாறிடும். இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப சுலபமாக அழியும். நம்ம அதை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்க வேணாம், அது தானாகவே கரைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டே இருக்கும் இந்த பிளாஸ்டிக்கெல்லாம். சரியா? அதனால் பயமே இல்லாமல் இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் வரப்போட சரிவில் வச்சு மேலே அப்படியே மண்ணை போட்டு மூடிடுவோம். நாற்பத்தஞ்சு டிகிரி சரிவாக இருக்கும். இந்த சேனையெல்லாம் வெட்டி வச்சுருக்கணும். சரியா? இந்த வெற்றிலை வெள்ளி கிழங்குலாம் பார்த்துருப்பீங்க. ஒரு கிழங்குல தூ தூரத்தில் தெரிகிற மரத்தில் காஞ்சி போன கொடியாக இருக்குது பாருங்கள், அதுதான் முப்பது கிலோ ஒரே கிழங்குல. இந்த மாதிரி வரப்பு வந்து மிக உயர்ந்த வளமாக இருக்கும். ஏன்னா இதுக்கு தண்ணியே பாய்ச்ச வேணாம். வயலில் ஈரம் இருக்குது, வரப்பில் மண் இருக்குது, குப்பை இருக்குது. இந்த ஈரம் எடுத்துக்கிட்டு அது பாட்டுக்கு வளரும். வச்சுட்டு போகிறதோட சரி தான். அதனால் இந்த குப்பை அடுத்த ஆண்டும் கூட இருக்கும் இல்லையா? அதனால் இதில் அடித்து சமீபத்தில் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும், ரெண்டு மூணு வருஷம் இருக்கும். ஏன்னா என்கிட்ட கிடைக்கிறதே ஒரு ரெண்டு மூணு வண்டி தான் கிடைக்கும், ரெண்டு மூணு ட்ரக் அளவுக்கு தான் இருக்கும் ஒவ்வொரு ஆண்டும் குப்பை. அதனால் பெரும்பாலும் வரப்பில் வைப்பேன். இது வரைக்கும் ரொம்ப நாளாச்சு நான் வயலுக்கு எரு அடித்து. இந்த ஆண்டு ஒரு ஒரு ட்ரக்காவது கொஞ்சம் வயலுக்கு அடிக்கணும், ரொம்ப நாளாக அடிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நம்மள்கிட்ட வேலை செய்கிற நண்பர்கள் தான் ஆட்கள். அவங்க வந்து புடிவாதம் முடிச்சு என்ன செஞ்சிட்டாங்க, வயலில் அடிச்சிருக்கிறாங்க. நான் அப்போ சொன்னேன், ஏற்கனவே அது செஞ்சுட்டு தான் இருந்தேன் முதல்ல ஆரம்ப காலங்களில். வயலில் எருவு அடிக்கும்போது என்ன செய்யணும், எருவை வந்து முட்டு முட்டாக வைக்கக்கூடாது. எருவு அடித்தா உடனடியாக களைச்சிடணும் எருவை. இந்த வயல் பூரா செதறி கிடக்கு பாருங்க. உரத்தை இப்போவே களைச்சி வச்சிட்டோம்னா இந்த உரமும் என்ன செய்யும், காஞ்சிரும். இந்த தொடி புழுதி கக்ஸா உனக்கு என்ன உழுது உழுது காய வைக்கிறோம் பாருங்க. இந்த களிமண் பூமி என்ன செய்யும், தன்னைத்தானே காய வச்சுக்கும். ஏங்க ஒரு இப்போ திடல்லாம் இப்போ ரோட்லலாம் பார்க்குறோம், பல இடங்களில் பார்க்குறோம். இந்த தோட்டம் தரவு தென்னை தென்னந்தோப்பு வாழை கொலையெல்லாம் இந்த மாதிரி வெடிக்காது பழம் பழமாக. நெல் வயல்கள் மட்டும் காலே உள்ள நுழையிற அளவுக்கு அரை அடி ஒரு அடி அளவுக்கு கூட எவ்வளோ ஆழமாக வெடிச்சிருக்கு பாருங்கள். இந்த நிலம் தன்னைத்தானே காய வைக்கிது உழுது உழுது. இந்த நிலத்தை இந்த கட்டியெல்லாம் இந்த பள்ளம் பள்ளம் பாலம் பள்ளமாக வெடிச்சிருக்கிற இந்த கட்டியெல்லாம் எடுத்து அப்படியே ஒரு பக்கமாக அடக்கு அடுக்கிட்டே வந்தோம்னு வைங்களேன், எடுத்து நெருக்கமாக ஒரு கால் பங்கு நிலத்தையே காணுங்கிற அளவுக்கு இருக்கும். இந்த மண் காஞ்சி சுருங்குதுன்னு அர்த்தம். தண்ணி நிற்கும் போது விரிஞ்சு தொ தளமாக இருக்கிற இந்த பூமி கோடையில் மட்டும் இப்படி சுருங்குது, என்ன காரணம்? அது குடித்த நீர் வெளியாகி ஆவியாகி வரும்போது அந்த நீர் வந்து சுருங்குது. சரியா? இந்த தொடிப்புழுதி கக்ஸா உனக்குன்னு திருவள்ளுவர் சொன்னது எல்லா மண்ணுக்கும் பொருந்துதோ இல்லையோ, இதுக்கு பொருந்தும். இது தன்னைத்தானே அந்த மாதிரி உலர்த்தி காய வைக்கிது பாருங்கள். எவ்வளோ ஆழம் வரைக்கும் இந்த வெடிப்புகள் போயிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இந்த கோடை தண்ணி வந்து நிற்குங்க போதுமான அளவு. வெப்பத்தை பயன்படுத்துறது தாங்க பெரிய விஷயம். வெப்பம் கிடைக்கிறது ரொம்ப பெருசு இல்லையா? அதனால் இந்த கோடை வெப்பத்தை முழுசாக பயன்படுத்தணும். அதனால தான் பருவத்தையே பயிர் செய்யினாங்க. இந்த கோடை வெப்பத்தை முழுசாக பயன்படுத்தணுங்கிறதுக்காகவே தான் ஆடி பட்டம் தேடி விதைனாங்க. காற்று கிளம்புன பிறகு, ஆடி காற்று கிளம்புன பிறகு ஏன்னா அது வரைக்கும் உள்ள வெப்பத்தை முழுசாக பூமி அனுபவிக்கணும். அப்போ தான் அந்த மண் வளப்படும். தனக்குத்தானே காஞ்சிக்கிற காலம் கோடை காலங்க. சரியா? அதனால் அதை வந்து சொல்கிறோம். இந்த மீண்டும் ஆரம்பித்த இடத்துல நிற்கிறோம். குப்பையை வந்து நான் வயலில் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. நீங்கள் உங்களுக்கு போக வரப்புகளுக்கு போக வரப்பில் நிறைய பயிர்கள் இருக்குது. இதை பாருங்கள், மாமரமே காய்ப்புக்கு வந்துட்டு இந்த ஆண்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கோடையில் பார்த்திங்கன்னா திறந்த வெளியில் வச்சுருக்கிறதுனால இந்த ஆடு மாடுகள்லாம் சாப்பிட்டு அழித்து போனது போக தான் மறுபடியும் துளுக்கும். பார்த்திங்கன்னா மொட்டை மொட்டையாக ஊர் ஆடுகள் வந்து மேயும். ஏன்னா திறந்த வெளியாக இருக்கிறதுனால வரும். இங்கே கூட பாருங்கள், இந்த ஆடு மாடுகள் தின்னு என்ன பாடுபடுத்திருக்குன்னு பாருங்கள். கீழே உள்ளதெல்லாம் மேய்ஞ்சிட்டு. சரியா? பாருங்க, மாமரம்லாம் இந்த ஆண்டு பிஞ்சு வச்சுருக்கு, காய் வச்சுருக்கு. இந்த ஆண்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நிறைய பிஞ்சுகளோடு இருக்குது. பாருங்க, இலையெல்லாம் தின்றுருக்கு. இருந்தாலுமே அது நன்றியோட காய்க்கணும்னு பிஞ்சுகள்லாம் வச்சுக்கிட்டு இருக்கு இந்த ஆண்டு. இது வந்து வரப்போட லாபம். வயலை விட பல மடங்கு வரப்புகளில் வருமானம் வரும். வரப்பை சுற்றி முருங்கை இது எல்லாம் இந்த வரப்பில் வைக்கிற எருவு மக்காத குப்பையாக இருந்தால் கூட வரப்போட சரிவில் வைக்கும்போது ஈரம் மட்டுமே இருக்கும்போது அது அற்புதமான மண்புழு உரமாக மாறிடும். ஏன்னா வரப்போட சரிவில் வைக்கிறதுனால வெயில் அங்கே படாது. இந்த குப்பையெல்லாம் அப்படியே நாளாக நாளாக நனைஞ்சு ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும். மண்புழுக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். மண்புழுக்கள் இந்த இடத்துக்கு வந்துடும். இந்த பாருங்க, இதெல்லாம் இதெல்லாம் இப்போ தண்ணி வச்சு நம்ம வயலில் ஓட்டி சேறு வச்சு நடும்போது என்னாகும், தானே வந்து இங்கெல்லாம் ஈரம் இருக்கும், வெயில் படாது. அதனால் மண்புழுக்கள் நிறைய வந்துடும். இந்த இந்த கோடையிலையும் பாருங்கள் எப்படி காய்கள் இருக்குதுன்னு பாருங்கள். இதுதான் வரப்பில் உரம் வைக்கிறது நிரந்தரமான வருவாயை கொண்டு வர்றதுக்கான அடிப்படை. முருங்கை எல்லாம் துளிர் வந்திருக்கு. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா ஊர் ஆடு மாடெல்லாம் மேய்ஞ்சது போக மிச்சம் தான் நம்மளுக்கு மறுபடியும் துளிர்த்து வரும். சுத்தமாக உருவிடலாம். சரியா? இது வந்து வரப்பில் உரம் வைக்கிறதோட லாபம். இந்த பாருங்கள், அவசரத்தில் அந்த இந்த கத்திரி வெயில் முடியறதுக்குள்ளேயே அதை பாருங்கள் தண்ணியை வச்சுட்டாங்க பாருங்கள். காவிரி டெல்டா பஞ்சம் இல்லாத தண்ணி, இந்த தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்கள். அதாவது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த மாதிரி அந்த மேலே காற்று அதை வைகாசிக்கு பிறகு வச்சாலாவது நல்லது, இருந்தாலும் கேட்க மாட்டாங்க, பேர் பண்ணுவாங்க. அதனால் உரத்துக்கு வந்து நம்ம எதிரி கிடையாது. உங்களுக்கு போக வரப்புகளுக்கு போக வரப்பு பயிர்களுக்கு போக மிச்சம் இருந்தால் வயல்லையும் அடிக்கலாம். ஆனால் இந்த வயலில் அடிக்கிற எருவு நம்ம சேறு கலக்கும் போது எல்லாம் மண்ணோட கலந்துரும், நெல் எடுக்கும். ஆனால் அடுத்த ஆண்டு அந்த மண்ணில் கலந்த எருவு அடுத்த ஆண்டு வரைக்கும் இருக்குமானா இருக்காது. அதனால் வரப்புக்கு அடிக்கிறது முதல் அதிகமான லாபம்னு சொல்கிறோம். சரியா? அதனால் அது மாதிரி தான் அந்த வரப்பில் எடுக்க சேனையெல்லாம் வெட்டி போட்ட வரப்பில் அந்த கிழங்கெல்லாம் வெட்டிட்டு போட்டு வச்சுருக்கிறோம். அதில் நம்ம அந்த உரத்தை கொட்டியிருக்கிறோம். சரியா? அது இப்போ அந்த உரத்தெல்லாம் வாரி வீசிட்டு அதில் இடையில கிழங்கு பொதிச்சு விட்டால் போதும். அடுத்த ஆண்டு கிழங்கை உடைக்கும் போது திருப்பி அந்த வரப்பு இந்த மாதிரி கட்டி கட்டியாக பேத்துருவோம், கிழங்கெல்லாம் எடுத்துப்போம். திருப்பி அந்த குப்பை குப்பை இருந்ததுன்னா போட்டுருவோம். அந்த வரப்பு கட்டிகள் இந்த மாதிரி காயறதுனால சும்மா கட்டிகளே எருவாக மாறிடும். ஆனால் அந்த கட்டிகளுக்கு இடையில கிழங்கு வச்சு மேலே போத்திட்டு வயலில் சேடை ஓட்டி நடும்போது அந்த ஈரம் ஏறும்போது கிழங்குகள் வந்து அபரிமிதமான விளைச்சலை கொண்டு வரும். அப்படி தான் தென்னையெல்லாம் வருது. சரியா? சரி, தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். குப்பையை அடிக்கலாம். குப்பை உங்களுக்கு அதிக லாபம் கொடுக்கறது மாதிரி அடிக்கிறது. கத்திரி செடிக்கு கூட நாலு செடிக்கு எடு நடுவில் குப்பையை வச்சா நல்லது அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்குறோம். அந்த பதிவெல்லாம் பாருங்கள். அதனால் தமிழர் வேளாண்மைனா எருவுக்கு எதிரி அப்படிங்கிற கண்ணோட்டம் தவறு. எருவை எருவினும் நன்றாதல் எருவிடுதல்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கான். அந்த எருவை நீண்ட நாளைக்கு பயன்படுறது மாதிரியும் சாதாரண குப்பையை கூட எப்படி வளமிக்க எருவாக மாற்றுறது, மண்புழு எருவாக மாற்றுறது, நீண்ட நாளைக்கு எரு பயன்படுறது மாதிரி எப்படி வைக்கிறது, எல்லா பயிர்களை தவிர களைகள் எடுக்க முடியாத அளவுக்கு எப்படி வைக்கிறது, தண்ணியை பாய்ச்சலனாலும் கூட அந்த எருவை எல்லா பயிர்களும் எடுத்துக்கிறது மாதிரி எப்படி உரம் வைக்கிறது, இப்படி எல்லா வகையிலும் நம்ம எருவை பெருமையாக தான் சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்தும் விதத்தை சொல்லியிருக்கிறோம். சரியா? நெல் வயல்களுக்கு அடிக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. அடித்தா கூட அந்த எருவை இந்த மாதிரி கா கோடை காலத்திலேயே உடனடியாக களைச்சி வச்சிடணும். அப்போ அந்த எருவும் சேர்ந்து காஞ்சிரும், உப்புகள் ஆகிடும். மண் காயும் போது சேர்ந்து அப்புறம் தண்ணி விடும்போது ரொம்ப அற்புதமான பலனாக இருக்கும். சரியா? நன்றி, வணக்கம்.